அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் சபரிமலைக்கு மாலை அணிந்து இருமுடி கட்டி செல்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, எப்படி விரதம் இருக்க வேண்டும், ஐயப்பனை எப்படி தரிசனம் செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றியும் ஐயப்பனின் வரலாறு பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்ய அவதரித்தவர் தான் ஐயப்பன். ஐயப்பனின் வரலாறு மெய்சிலிர்க்க வைக்கும் ஒரு தகவலாக இருக்கு. கேரள மாநிலத்தின பந்தனத்திட்டா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு சபரிமலை. பந்தள மகாராஜா குழந்தை இல்லாமல் மனம் வருந்தி வந்திருக்காரு. அந்த சமயத்துல மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளை துன்புறுத்தி வந்திருக்கா. அவர்களுக்கு உதவ சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர் தான் ஐயப்பன். விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினிக்கும் பிறந்தவர் தான் ஐயப்பன் அப்படின்னே சொல்லப்படுது. குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்துக்கடியில விட்டு விட்டு சென்றிருக்காங்க அரியும் விஷ்ணு. தெய்வ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டல்லவா? பக்திமானான பந்தள மகாராஜாவின் பிள்ளையிலா குறை தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் குழந்தையை அங்க விட்டு சென்றிருக்காங்க. வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையின் அழுகுரல் கேட்டிருக்காரு. எங்கு குழந்தை அழுகிறது என பதப்படைத்து தேடி மரத்தடியில் ஜொலிக்கும் தேஜசுடன் குழந்தை ஐயப்பனை கண்டிருக்காங்க. என் குழந்தை இல்லா குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறது என மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. அரசியும் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்திருக்கா. இருவரும் இறைவனுக்கு நன்றி செலுத்திருக்காங்க. குழந்தையை கண்ட அனைவருமே சொக்கி போயிருக்காங்க. ஜோதிடர்கள் இந்த குழந்தை தெய்வாம்சம் பொருந்த குழந்தை என கூறியிருக்காங்க. கழுத்தில் மணியுடன் பிறந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என பெயரிட்டிருக்காங்க. இந்த நிலையில மகாராணிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவில்லை. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கு குழந்தை பிறந்தது என ஆனந்தம் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் எங்குமே நல்ல மனதை கெடுக்கும் புல்லுருவிகள் இருக்கும் அல்லவா? ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல, ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல சீராட்டி வளர்க்கிறீர்கள். ஆனால் அடுத்த மன்னனாக அவனே வர வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யார் எப்படி அரசாள்வது என அரசியின் மனதில் நஞ்ச கலந்திருக்காங்க. தீய போதனையினால அரசியும் மனம் மாறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தான் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய்யுரைத்து அரசவை வைத்தியரை புலிப்பால் குடித்தால் மட்டுமே தனது வயிற்று வலி தீரும் என கூற வைத்திருக்காங்க. ஐயப்பன் அறிய மாட்டான் உண்மையை தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர நோக்கி புறப்பட்டிருக்காங்க. வழியில அரக்கி மகிஷி ஐயப்பனை தடுத்திருக்காங்க. வில்லெடுத்தான் வில்லாளி வீரன் வதம் செய்தான் மகிஷி. அவருடைய அவதாரம் மகிமை பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்திருக்காங்க.
இந்திரனே புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடைசூழ புலி மேல் ஏறி காடு சென்றிருக்காரு ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனை கண்டு பதறி போனாள் அரசி. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டியிருக்காங்க. ஐயப்பனும் அவ்வாறு அருள் புரிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால் சபரிமலையில தவம் இருக்க போவதாகும், தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறு கூறி சபரிமலையில பதினெட்டு படிகளுக்கு மேல் தவ கோலத்துல அமர்ந்திருக்காங்க. இன்றுமே நாம் ஐயப்பனை அங்கு தவ கோலத்துல காணலாம். ஐயப்பன் இரு கால்களுமே துண்டு கட்டப்பட்டிருக்கும். இதற்கு ஒரு காரணமும் இருக்கு. ஐயப்பனை காண பந்தள மகாராஜா ஒரு முறை வந்தபோது ஐயப்பன் தன் தந்தை என இல காரணத்தினால் இறைவன் தனக்கு மரியாதை செய்யக்கூடாது என்பதற்காக தன் த தோளில் போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போடப்பட்டது. அந்த அங்கவஸ்திரம் ஐயப்பன் காலை சுற்றி கொண்டதாகவும் சொல்லப்படுது. உற்று நோக்கினால் ஐயப்பன் அமர்ந்த கோலத்துல இருந்து சற்று எழுந்த கோலத்துல இருப்பதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் மாலை அணிந்து இருமுடி கட்டி ஐயப்பனை தரிசித்து வருவதால அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லப்படுது. பிரம்மச்சரியமாக விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். பக்தர்கள் பாரம்பரியமாக கடினமான காட்டு வழி பாதையில செல்வாங்க. அத்துடன் கோவிலை அடைய சற்று சிரமம் குறைவான பம்பை நதி வழி வழியிலும் செல்லுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் பரவி இருந்த பாண்டிய சாம்ராஜ்யத்துக்கு முந்தைய ஆட்சியான திருமலை நாயக்கரால் வெளியேற்றப்பட்ட பாண்டிய வம்சாவளியினர் தென்காசி, செங்கோட்டை, அச்சன் கோவில் மற்றும் சிவகிரி போன்ற பகுதிகளில் வாழ்ந்து வந்திருக்காங்க. அவர்கள் திருவாங்கூரில் பல பகுதிகளில் தங்கள் சமஸ்தானத்தை விரிவுபடுத்த இருந்திருக்காங்க. இவர்களில் சிலர் சிவகிரியின் செம்பல நாட்டு கோவில்களை சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு எண்ணூறு வருடங்களுக்கு முன்பு பந்தள நாட்டை ஆளும் உரிமை திருவாங்கூர் ராஜா வழங்கியிருக்கார். சுவாமி ஐயப்பனின் வளர்ப்பு தந்தை ராஜசேகரர் இந்த அரச வம்சத்தை சேர்ந்தவராக இருக்கார். நீதியும் நேர்மையும் புத்திசாலித்தனமும் இறையாண்மையும் கொண்ட மன்னர் ராஜசேகர் அவருடைய குடிமக்களால் மிகுந்த மரியாதையுடன் போற்றப்பட்டிருக்காங்க. அவருடைய ஆட்சி காலம் அந்த ஆண்டின் பொற்காலமாக இருந்தது. ஆனால் மன்னருக்கும் மிகப்பெரிய மனக்குறை ஒன்று இருந்தது. அவருக்கு குழந்தை இல்லை. அவருடைய ஆட்சி காலத்துல பிறகு மகுடசூடையற்ற வாரிசு இல்லை. ம மகிழ்ச்சியற்ற ராஜாவும் அவருடைய பட்டத்து ராணியும் ஒரு குழந்தைக்காக சிவபெருமானிடம் இடைவிடாமல் வேண்டியிருக்காங்க. அந்த நேரத்துல ஐயப்பன் காட்டுல கிடைத்ததாகவும் ஐயப்பனை பந்தள மகாராஜா அரண்மனைக்கு எடுத்து சென்று வளர்த்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்படி இருக்கக்கூடிய சபரிமலை சென்று நாம் ஐயப்பனை தரிசிப்பது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சபரிமலை ஐயப்பனுக்கு நெய் தேங்காய் உடைப்பதற்கு காரணம் இருக்குது. கார்த்திகை மாதம் என்றாலே நினைவுக்கு வருவது ஐயப்பன் தான். கார்த்திகை மாதம் தொடக்கத்தில் மாலை அணிந்து ஒரு மண்டல விரதம் இருந்து ஐயப்பனை தரிசிக்க கடுமையான மலை பாதையில் பயணித்து அவருக்கு நெய் அபிஷேகம் செய்து வணங்கிட வழிபட்டு நெய் உண்ணி அப்பம் பிரசாதம் பெற்று வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் சபரிமலை ஐயப்பன் ஆயிரத்தி எட்நூறு ஆண்டு வரை மரத்தால் செய்யப்பட்ட தாறு சிலையாக தான் இருந்தது. அதன் காரணமாக இப்போது வரை சுவாமிக்கு நெய் அபிஷேகம் நேரடியாக செய்யும் வழக்கம் இல்லாமல் இருந்தது. இதனால் ஐயப்ப பக்தர்கள் கொண்டு செல்லக்கூடிய நெய் அங்குள்ள நெய் தோணியில கொட்டிவிட்டு வரும் வழக்கம் இருந்தது. ஆனால் தற்போது அப்படி இல்லை. நேரடியாக ஐயப்ப சுவாமிக்கு நெய் அபிஷேகம் செய்யப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. நாற்பத்தி ஒரு நாட்கள் கடுமையாக விரதமிருந்து தன்னை தரிசிக்க வருபவர்களுக்கு மட்டுமே தரிசனம் கொடுப்பேன் என்று மணிகண்டன் அசரீரியாக சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் மன்னர் ராஜசேகர் கோவில் கட்டும் பணியும் முடிந்தது. கோவில் கர்ப்பகிரகத்தை அடைவதற்கு புனிதமான பதினெட்டு படிகளை அமைச்சிருக்காங்க. ஆனால் இறைவனின் சிலையை நிறுவும் போது மன்னருக்கு குழப்பம் ஏற்பட்டது. அப்போது சுவாமி ஐயப்பனின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. பம்பை நதி கங்கை நதி போன்ற புனிதமான நதி, சபரிமலை காசியை போன்ற புனித தலம். அப்போது தர்ம சாஸ்தாவால் அனுப்பப்பட்ட பரசுராமர் கடலுக்கு அடியில் தோன்று கேரள நிலத்தை சபரிமலையின் உயரத்திற்கு எழுப்ப அவரே ஐயப்ப சுவாமியின் திருவுருவத்தை சிலையாக செதுக்கி மகர சங்கராந்தி நாளன்று பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. இல்லற வாழ்க்கையில இகப்பர சுகங்களில் விலகி ஒரு பிரம்மச்சரியம் போன்ற வாழ்க்கை முறையை கடைபிடித்து பக்தர்கள் இந்த நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். இந்த விரதம் வாழ்நாள் முழுவதற்கும் நன்மையை தொடர்ந்து பிரதிபலிக்கிறது. சுவாமி ஐயப்பன் புலிப்பால் கொண்டு வர காட்டுக்கு சென்றபோது தலையில் பள்ளிக்கட்டு சுமந்து அதில் உணவுப் பொருட்களும் நெய் அடங்கிய மூன்று கண் தேங்காயுடன் கொண்டு சென்றது போலவே பக்தர்கள் இருமுடி சுமந்து தேங்காயை எடுத்துக்கொண்டு தலையில ஆனந்த மாலையை அணிந்து படி சபரிமலையை செங்குத்தான சரிவுகளை ஏறும்போது சரண கோஷங்கள் பாடிக்கொண்டு இறுதியில பதினெட்டு படிகள் ஏறி ஐயப்பனை தரிசிக்கிறாங்க. தர்ம சாஸ்தாவாகிய ஐய பிரபுவின் தரிசனத்தை காண்பதற்காக ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான பக்தர்கள் வர்றதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சுவாமி ஐயப்பனின் சன்னிதான ஸ்ரீ கோவிலை நாம் வழிபடும் போது நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பதினெட்டு படிகளுமே பதினெட்டு தெய்வங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த பதினெட்டு படி மீது ஏறி ஐயப்பனை தரிசிப்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.